ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலம் ஷைத்தான் அவமானப்பட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலம் தான் அவமானப்பட்டான். சுஜூது செய்ய சொல்லி சுஜூது செய்யாததுனால ஷைத்தானுக்கு அவமானம் கிடைத்தது. அப்ப அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சுற்றி ஷைத்தான் வருகிறான். ஹதீஸ்ல வருகிறது எப்படின்னா, ஷைத்தான் வாரான். அப்படி சுத்தி வந்த நேரத்துல முதலாவது பார்க்கிறான் உள்ளத்தை. உள்ளத்தை பார்த்த நேரத்தில் ஃபரஆ அன்னஹு ஹல்குன் லா யதமாலக், இவன் ஒரு அடக்க முடியாத ஒரு படைப்பு, தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத ஒரு படைப்பு என்பதை ஷைத்தான் என்ன செய்து விட்டான், கண்டு கொண்டு விட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபரஆ அன்னஹு ஹல்குன் லா யதமாலக், தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு ஹல்க் இது அப்படி என்பதை ஷைத்தான் புரிந்து கொண்டு விட்டான். என்றைக்கும் இவன மனசை என்ன செய்யலாம், சரி செய்யலாம், நம்ம நினைக்க மாதிரி சருக செய்யலாம் என்பதை ஷைத்தான் புரிந்து விட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். பண்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் ஷைத்தான் முழு இஸ்திதாதோடு இருந்து கொண்டிருக்கிறான் மனிதனை வழி தவற செய்ய வேண்டும் என்று. இன்னொன்று நினைச்சு பாருங்க, நான் இந்த ஈமானிய அம்சங்கள் எப்படி எப்படியெல்லாம் மோதுகிறது என்பதை சொல்வதற்கு முன்னால் அதை சொல்லுகிறேன். ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம முதன் முதலாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம யாரோட போராடுகிறோமோ அவனை பற்றி அறிவு எங்களிடத்தில் இருக்கணும். எதிரியை பற்றி அறிவில்லாம நம்ம எந்த போராட்டத்தில் நம்ம கலந்து கொண்டாலும் அடுத்து என்ன நடக்கும், முதல் இரையாக போவது போராடுகின்ற நாங்க தான். ஷைத்தான் எங்களை பற்றி முழுமையாக தெரிந்து வைத்திருக்கிறார். ஏன் அவன் இந்த நூற்றாண்டுல மட்டும் இல்லை, முதலாம் நூற்றாண்டுல இருந்து என்ன கடைசி அழிகின்ற காலம் வரைக்கும் பல அனுபவங்களை பார்த்துக்கு என்ன செய்யறான் இருக்கிறான். அதனால ஒரு 60 வருட கால மனிதனை மட்டும் அவன் பார்க்கல, 1000 வருட கால மனிதனை என்ன செஞ்சிட்டான், அவன் பார்த்து விட்டான். அப்ப பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு எப்படி வழி தவற செய்யணும், எப்படி போராட்டங்களை கொடுக்கணும், எப்படி இவன் எந்த இடத்துல விழுவான் என்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் அவன் என்ன செய்திருப்பான், அறிந்து வைத்திருப்பான். அப்ப அப்படிப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஷைத்தானை நாங்கள் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்பது மிக நாம சரியாக புரியவில்லை என்று சொல்ல வேண்டும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது ஷைத்தான் அதான் சொல்லப்பட்டா முதல்ல என்ன செய்வான், வெறுண்டு ஓடிடுறான். அதானுக்கு இக்காமத்துக்கு இடையில எவ்வளவு டைம் இருக்கும், ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும். அப்ப எல்லாம் வெயிட் பண்ணி வர வேண்டியதானே, அப்படி வரமாட்டான் அவன். அதான் முடிஞ்ச உடனே வந்துருவான். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யுஸ்விஸ் உள்ளத்துல என்ன செய்வான், வஸ்வாஸ் ஏற்படுத்தி கொண்டிருப்பான். இக்காமத் சொல்லப்பட்டனே ஓடிடுவான். நாங்க இக்காமத்துக்கு அதானுக்கு இடையில அவனுக்கு பொறுக்க முடியல. இக்காமத்துக்கும் அதானுக்கு இடையில ஒரு 15 நிமிஷம் இருக்குது. இவனைத்தானே 60 வருஷமா வழி எடுத்துட்டு இருக்கிறோம், இதை கொஞ்சம் விட்டுருவான்னு நினைக்க மாட்டான். அவட அடுத்த அந்த 15 நிமிஷத்துல வருவான். இல்லையா மறுபடியும் இக்காமத் சொன்னே போயிடுவான். இக்காமத்து முடிஞ்ச உடனே மறுபடியும் வந்துருவான். ஃபயுவஸ்விஸ், மனிதனுடைய உள்ளத்திலே வஸ்வாஸ் ஏற்படுத்த ஆரம்பி. அதனால தான் குர்ஆன் என்ன சொல்லுது அவனுக்கு, அல் ஹன்னாஸ். அல் ஹன்னாஸ் என்ன, தோன்றி மறைகிறது.
வாரதும் போறதும் இது அவனோட வேலை. அல் ஜவாரில், அதாவது Quran ல வருகிற நட்சத்திரங்களை பத்தி அல்லாஹ் தாலா சத்தியம் பண்றா, தோன்றி மறையக்கூடிய நட்சத்திரங்கள். அது மாதிரி தோன்றி மறையக்கூடிய தன்மை இவனுக்கு என்ன செய்கிற இருக்கிற, தொடர்ந்து வருவான், போ, வழிகெடுத்து கொண்டே இருப்பான். அப்போ சுபஹானல்லாஹ், அதானுக்கு காமத்துக்கு ஓடியவன் தொழுகைக்கு என்ன செய்ய மாட்டான், ஓட மாட்டான் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் மனிதனில் எந்த விஷயத்திலும் ஓய்வு பெற மாட்டான். இந்த செய்திக்காக ஷைத்தானுடைய மஹதர், ஷைத்தான் எங்கெங்கெல்லாம் சமூகம் அளிக்கிறான்னு ஒரு தொகுத்து பார்த்தோம், அதை சொல்லலாம் என்று சொல்லி. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவன் காலையில எழும்புற அந்த கட்டத்தில் இருந்து தூங்கி திருப்பி எங்க ஆரம்பிச்சோம் அந்த இடம் வரைக்கும் சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவன் எங்கெங்கெல்லாம் வருகிறான் என்று சொன்ன செய்தியில எடுத்து பார்த்தோம்னா ஒரு 100க்கு மேல செய்தி வருது. ஒரு நாள்ல சைத்தான் ஆஜராகிற இடங்கள், ஒரு நாளில் சைத்தான் ஆஜராகக்கூடிய இடங்களை பார்த்தீங்க என்று சொன்னால் 100க்கு மேற்பட்ட இடங்கள்ல சைத்தான் என்ன செய்கிறான், மனிதனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் கலந்து கொள்கிறான். ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அவனுக்குரிய எதிராக என்னது, அவனது ஈமானை திசை திருப்ப, அவனது நல்ல சிந்தனையை திசை திருப்ப, அவனது போக்கை திசை திருப்ப சைத்தான் முயல்கிறான் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பண்புள்ள சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு சைத்தானோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களிடத்தில் ஒரு ஆயுதம் இருந்தே ஆக வேண்டும். என்ன ஆயுதம்? இரையச்சம் என்கின்ற ஒரு ஆயுதம் எங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். வெறுமனே சைத்தானுக்கு நான் இஸ்திஸ்லாமாக மாட்டேன், கட்டுப்பட மாட்டேன், சைத்தானை விட்டு நான் திசை திரும்பிக் கொண்டிருக்கிறேன் என்பது மட்டும் ஒருவனை என்ன செய்து விடாது, திசை திருப்பி விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை, அதாவது இது முதல் அடிப்படை. சைத்தானை பொறுத்த வரைக்கும் மனிதனை பிறப்பிலிருந்து இறக்கின்ற அந்த நாள் வரைக்கும், அந்த நிமிடம் வரைக்கும் போராட்டத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.